Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி paal kozhukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் சர்க்கரையில் எப்படி paal kozhukattai செய்கிறது அப்படிங்கிற வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி சர்க்கரை இல்லாமல் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை வச்சு எப்படி paal kozhukattai பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. சர்க்கரை பிடிக்காதவங்க இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக மட்டும் இல்லைங்க, ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு மிதமான தீயில் நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா குழையிற அளவுக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நாலு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு, நல்லா மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போது பருப்பு இருக்கிறது கொஞ்சம் கூட தெரியக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. பருப்பு இருக்கிறது கொஞ்சம் கூட தெரியல பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்ததுக்கப்புறமா இதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா தளதளன்னு கொதிக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய நார்மல் பச்சரிசி மாவு, இடியப்ப மாவு இல்லை கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் வறுத்து அரைச்ச மாவு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு நமக்கு ஒன்றுலேருந்து ஒன்றேகால் கப் வரைக்கும் தண்ணி தேவைப்படுங்க. ஒரு சில மாவு அதிகமாக தண்ணி எடுக்கும், ஒரு சில மாவு கம்மியாக தண்ணி எடுக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட வரமாவு இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கரெக்டாக ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். மாவு நல்லா வெந்து அந்த சூடு கொஞ்சம் தணிஞ்சு வரணும். பாருங்கள், பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. மாவு கை பொறுக்கிற சூடில் இருக்குது. இப்போது கரண்டியை எடுத்துட்டு கையாலேயே நல்லா அழுத்தம் கொடுத்து சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா அழுத்தி விட்டு பிசைங்க. அப்போ தான் மாவு நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டீங்க, மாவு ரொம்ப இலக்கமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை மாவு ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. கொஞ்சமாக சுடுதண்ணியை தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா பிசைஞ்சிக்கோங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. மாவு கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போது இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடாதுங்க. எந்த அளவுக்கு கம்மியாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக எடுத்துட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு உள்ளங்கையாலையுமே நல்லா சாஃப்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப குட்டியாகவும் இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால்ஸாக உருட்டிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி பால்ஸாக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா இதை உருட்டிக்கோங்க. நல்லா உருட்டினதுக்கப்புறமா இதை அப்படியே ரோல் பண்ணிக்கோங்க சிலிண்டர் ஷேப்புக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் உருட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பு பிடிக்குதோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த ரெண்டு ஷேப்லேயுமே கொழுக்கட்டைகள் ரெடி பண்ண போகிறேங்க. பாருங்கள், எல்லா மாவுலேயும் நான் இந்த ரெண்டு ஷேப்லேயுமே கொழுக்கட்டைகள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வைக்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கப் அரிசி மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு மூணு கப் தண்ணி சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இதை கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி தளதளன்னு கொதிக்கணும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்கக்கூடிய கொழுக்கட்டைகள் எல்லாத்தையும் தண்ணியில் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொழுக்கட்டைகளை சேர்க்கும்போது அது கொஞ்சம் கூட கரையாது. ஒருவேளை நீங்கள் கொதிக்கிறதுக்கு முன்னாடியே கொழுக்கட்டைகள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது தண்ணியில் கரைஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமாவே இந்த கொழுக்கட்டைகளை தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்கள், நம்ம கொழுக்கட்டைகள் சேர்க்கும்போது மிதக்காது, தண்ணியில் மூழ்கி அடியில் போய் தங்கிடுது இல்லைங்களா. இந்த கொழுக்கட்டைகள் வெந்ததுக்கு அப்புறமா தானாகவே மேலே எழும்பி வந்துடும். அதனால் கொழுக்கட்டைகள் சேர்த்த உடனே கரண்டி வச்சு கலக்காதீங்க. அது தானாக மேலே எழும்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் ஆகும் இந்த கொழுக்கட்டைகள் மேலே எழும்பி வர. பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் போல் ஆயிருக்கு. அந்த கொழுக்கட்டைகள் எல்லாமே தானாக மேலே எழும்பி மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொழுக்கட்டைகள் மிதக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இதை கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக விடுங்க. கொழுக்கட்டைகள் நல்லா வெந்து வரட்டும். இது வேகிறதுக்குள்ளே இதுக்கு நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் அரை மூடி தேங்காவை நான் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு திரும்பவும் அரைச்சிருங்க. அரைச்சதை அப்படியே ஒரு ஃபில்ட்ரு வச்சுட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கையால் நல்லா பிழிஞ்சு விட்டு அந்த தேங்காய் துருவலை மட்டும் திரும்பவும் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட் எடுக்கக்கூடிய தேங்காய் பால் நல்லா திக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த தேங்காய் சக்கை, அதில் திரும்பவும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பால் கூடயே இதையும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி கையில் பிழிஞ்சிருங்க. நம்ம ரெண்டு தடவை தேங்காய் பால் எடுத்துருக்குறோம். திரும்பவும் நம்ம தேங்காய் பால் எடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் ரெண்டு டைம் மட்டும் எடுத்தால் போதும். இப்போ இந்த சக்கையை நம்ம தூக்கி போட்டுடலாம்.
இப்போ தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. கொழுக்கட்டைகள் நல்லா வெந்துட்டு அந்த தண்ணியும் ஓரளவுக்கு வற்றிட்டு கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. நம்ம சர்க்கரை சேர்த்து செய்கிற பால் கொழுக்கட்டைக்கு பாசிப்பருப்பு சேர்க்க மாட்டோங்க. ஆனால் இதில் நம்ம பாசிப்பருப்பு சேர்த்து தான் வேக வைப்போம். பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்கிறேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் வெல்லத்தை நல்லா இடித்து துருவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த வெல்லத்திலேயே கொழுக்கட்டைகள் கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. அந்த கொழுக்கட்டைகள் அந்த வெல்லத்தோடு நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். திக்னஸும் ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இதை ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரத்துக்கு கொதிக்க விடக்கூடாது. ரொம்ப நேரம் கொதிச்சா தேங்காய் பால் திரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. கரெக்டான திக்னஸில் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பால் கொழுக்கட்டை ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாசிப்பருப்பு சேர்க்குறீங்க இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி அரிசி மாவு எதுவும் சேர்க்கலங்க, அப்படியே தான் செய்கிறேன். இப்போ இதில் கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ்லேருந்து எடுத்து சுட சுட நம்ம இதை பரிமாறிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பால் கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க, யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.